அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். சனி பகவானை பற்றிய ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலே சனி பகவான் கும்பராசியிலே இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். அந்த விதத்திலே இப்பொழுது முதல் முதலாக மேஷ ராசியை பற்றி பார்க்க பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். கால புருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி மேஷ ராசி. ஆகவே அந்த மேஷ ராசியிலிருந்து இப்போது நாம் ஆரம்பிக்கிறோம். பொதுவாக மேஷ ராசி ஒரு ஒற்றை ராசி. மேஷ ராசி ஒரு ஆண் ராசி. மேஷ ராசி சரராசி. மேஷ ராசி நெருப்பு ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு சூரியன் குரு நட்பு. செவ்வாய்க்கு சனி புதன் பகை. அடுத்து இந்த செவ்வாய் பகவான் ராசி இருக்கிறதே மேஷ ராசி, இதிலே அசுவினி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதம், ஆக ஒன்பது பாதங்கள் அடங்கியது இந்த மேஷராசி. இந்த மேஷராசிக்கு இப்போது சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சியானார் சனி பகவான். புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே இருந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு வந்திருக்கிறார். புரட்டாதி மூன்றாம் பாதம் கும்பராசி, புரட்டாதி நான்காம் பாதம் மீனராசி. ஆக இதுவரையும் பதினோராம் இடத்திலே இருந்தார். லாபஸ்தானத்தில் தான் இருந்தார். இருந்தாலும் அந்த சனி பகவான் அதிகமான நன்மைகளை தரவில்லை. ஏன் என்று சொன்னால் மேஷ ராசிக்கு பாதகாதிபதி சனி, அதே போல் மகர ராசிக்கு பாதகாதிபதி செவ்வாய். ஆக சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை அதிகம். ஆகவே ஒருவருக்கு ஒருவர் நன்மைகள் செய்து கொள்ள மாட்டார்கள். அந்த விதத்திலே பதினோராம் இடமாக விளங்கக்கூடிய லாபஸ்தானத்திலே இருந்து கூட அவர் அதிகமான நன்மைகளை செய்ய முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் பதினோராம் இடம் பாதக வீடு. பாதக வீட்டிலே பாதகாதிபதி இருந்த காரணத்தினால் அதிகமான பாதகங்களை செய்ய முடியவில்லை. அதே நேரத்தில் நன்மையும் அவர் செய்யாத கிரகமாக போய்விட்டார். ஆகவே பதினோராம் இடத்திலே இருந்து அவர் எந்த விதமான நன்மைகளையும் அதிகமாக தர முடியாமல், தீமையும் தர முடியாமல், அவர் ஒரு பாதகாதிபதியாக இருந்தாலும் பாதக வீட்டிலே இருந்த காரணத்தினால் அப் அந்த ஒரு நிலைக்கு ஆளாகிவிட்டார். இப்பொழுது சனி பகவான் கும்பராசியிலே இருந்து மீனராசிக்கு வந்திருக்கிறார். மீனராசி என்பது மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு. பொதுவாக பன்னிரெண்டாம் வீடு என்பது என்ன என்று சொன்னால் விரயஸ்தானம் என்று சொல்லுவார்கள். பன்னிரெண்டாம் வீடு மறைவுஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஆறு எட்டு பன்னெண்டு என்பது மறைவுஸ்தானம் என்று சொல்லுவார்கள். மறைவுஸ்தானத்திலே வந்திருக்கிற காரணத்தினால் மேஷராசிக்கு சனி பகவான் அதிகமான கெடுதல்களை தர முடியாது. பொதுவாக நான் உங்களுக்கு ஒரே ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது மறைவுஸ்தானத்திலே எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகம் நற்பலனையும் அதிகமாக தர முடியாது, தீய பலனையும் அதிகமாக தர முடியாது. எப்படின்னு சொன்னால், சூரிய பகவான் இருக்கிறார், வானத்தில் வந்துடுறார், உச்சி வெயிலாக இருக்கிறார், நல்ல உஷ்ணத்தையும் வெளிச்சத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். திடீரென்று ஒரு பெரிய மேகம் வந்து மறைக்கிறது. மேகம் மறைத்த உடனே சூரிய ஒளி மங்கலாகி விடுகிறது. சூரியனிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த உஷ்ணமும் குறைந்து விடுகிறது. மாலை ஆறு மணி ஆகிவிட்டால் எப்படி இருக்குமோ அதை போல் ஆகிவிடுகிறது. அதே மேகம் விலகிவிட்டால் மீண்டும் அந்த சூரியன் ஒளி பெற்று விடுகிறான். அதை போல இந்த சனி பகவான் மேகம் மறைத்ததைப் போல இங்கே பன்னெண்டாம் வீட்டிலே வந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் வீடு என்பது மறைவுஸ்தானம். ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, மூன்றாம் வீடு கூட ப மறைவுஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஆக மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு என்பது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்திலே சனி பகவான் வந்துவிட்ட காரணத்தினால், அவர் மறைந்துவிட்ட காரணத்தினால் அவராலே நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்க முடியாது. ஆக நல்ல லக்னங்களுக்கு நல்ல ராசிகளுக்கு நற்பலனை கொடுப்பார். பகைஸ்தானங்களுக்கு, பகை லக்னங்களுக்கு, பகை ராசிகளுக்கு அவர் வந்து கெடுதல்களை கொடுப்பார். இப்பொழுது மேஷ ராசிக்கு அவர் பகை கிரகம், மேஷ ராசிக்கு அவர் பாதகாதிபதி, மேஷ ராசிக்கு அவர் கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிற காரணத்தினால் அவரால் இப்பொழுது கெடுதல் கொடுக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக கெடுதலை கொடுக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் மறைந்து போயிட்டார், பன்னெண்டில் மறைந்துட்டார். மறைந்து போன காரணத்தினால் அவரால் கெடுதலை தர முடியாது. ஒரு பெரிய புலி ஒரு பத்தடிக்கு பத்தடி நீள அகலம் இருக்கக்கூடிய ஒரு குழியில் விழுந்து போச்சு. அப்போ அந்த புலி என்ன செய்யும்? பாதகம்தான் செய் பாதகம் செய்யக்கூடிய புலி, அடுத்தவர்களை மிரட்டக்கூடிய புலி, அது பாதாளத்திலே விழுந்துவிட்ட காரணத்தால், பள்ளத்திலே விழுந்துவிட்ட காரணத்தினால் அந்த புலியானது தன்னுடைய பாய்ச்சலையோ வீரத்தையோ வேகத்தையோ காட்ட முடியாது. சிறிய பிள்ளைகள் கூட, சிறுவர்கள் கூட அந்த கரையில் வந்து நின்று புலியை வேடிக்கை பார்க்கலாம். அதை போல எப்படி பள்ளத்திலே விழுந்துவிட்ட புலியானது பலம் இழந்து விடுகிறதோ அதை போல பன்னிரெண்டிலே வந்துவிட்ட சனி பகவான் பலம் இழந்து விடுகிறார். மறைவுஸ்தானத்திலே வந்த காரணத்தினால் அவர் அவர் பலத்தை இழந்து அவரே குறுகி போயிருக்கிறார். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவார்கள். நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு விரோதி, அந்த விரோதி நல்ல திட ஆரோக்கியத்தோடு இருந்தால் நமக்கு ஆபத்து. அந்த நம்முடைய விரோதி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருந்தானேனால் நாம் அவனை பற்றி கவலைப்பட மாட்டோம். அதே போல் இந்த மேஷராசிக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து போன காரணத்தினால், அப்படி மறைந்து தன்னுடைய பலத்தை இழந்து போன காரணத்தினால் அவராலே மேஷராசிக்கு கெடுபலனை கொடுக்க முடியாது. ஆகவே இந்த ரெண்டரை ஆண்டு காலம் அந்த மீன் ராசியிலே இருப்பார், உதய சனியாக இருப்பார். ஏழரை சனியிலே முதல் ரெண்டரை சனியாக அவர் இருப்பார். அதாவது மேஷராசிக்கு முன் வீடு மீனராசி, மேஷராசிக்கு பின் வீடு ரிஷபராசி. ஆக மீனராசியிலே ரெண்டரை வருஷம், மேஷராசியிலே ரெண்டரை வருஷம், ரிஷபராசியிலே ரெண்டரை வருஷம், இது மூன்றும் சேர்ந்து தான் ஏழரை வருஷம்னு சொல்லுவாங்க. அதனால் ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழரை சனியிலே முதல் ரெண்டரை ஆண்டு காலம் இந்த மே மேஷராசிக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால் கெடுதல் வராது. என்னால் கெட்டவன் கெட்டிடுறான் கெட்டு விடுகிறான். கெடுதல் செய்யக்கூடிய சனி பகவானே அங்கே மறைவுஸ்தானத்திலே போய் கெட்டுவிட்ட காரணத்தினால் அந்த சனி பகவானாலே கெடுதல் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆகவே மேஷராசிக்கு ராஜயோகம் கிட்டப்போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து, ஆனால் அவர் இருக்கும் இடத்தால் அவர் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. ஆனால் பார்க்கும் பார்வையால் கெடுதலை செய்ய முடியும். பார்க்கும் பார்வைன்னா ச சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை உண்டு, ஏழாம் பார்வை உண்டு, பத்தாம் பார்வை உண்டு. குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டை பார்ப்பார். ஆனால் மீதி கிரகங்களெல்லாம் ஏழாம் எட்டை மட்டும்தான் பார்க்கும். இந்த செவ்வாய்க்கும் குருவுக்கும் சனிக்கும் மட்டும்தான் ஸ்பெஷல் பார்வை பலங்கள் உண்டு. அந்த விதத்திலே அந்த மூன்று கிரகங்களும் மூன்று வீடுகளை பார்க்கும். இப்போ சனி பகவான் தன்னுடைய பலத்தினாலே, பார்வை பலத்தினாலே மூன்றை ஏழை பத்தை பார்ப்பார். அதாவது மூன்றாம் வீட்டை, ஏழாம் வீட்டை, பத்தாம் வீட்டை பார்ப்பார். தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்ப்பார். இப்போ எங்கே இருக்கார் சனி பகவான்? மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து கொண்டு என்ன பண்ணுவார்? அவர் இருந்து இருக்கும் இடத்தால் அவர் கெடுதல் செய்ய முடியாது. ஏன்னா மறைவஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ ஆகவே ரெண்டரை வருஷத்துக்கு பெரிய பிரச்சனை இல்லை, இருக்கும் இடத்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்க்கும் பார்வையினால் என்ன செய்கிறார்? மூன்றாம் பார்வையினாலே, அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபராசி என்னன்னாக்கா மேஷராசிக்கு ரெண்டாம் வீடு. ஆக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார், கண் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே இப்படி பார்க்கின்ற காரணத்தினால் என்ன ஆகுன்னா, அந்த பார்க்கின்ற பார்வையினால தீயவன் பார்வை தீமையை தரும், நல்லவன் பார்வை நல்லதை தரும். எப்படின்னாக்கா, பஞ்சபாண்டவர்களை கண்ணபரமாத்மா பாசத்தோடு பார்த்தார். அவங்க நல்லா பரிமாணமாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சாங்க. அதே நேரத்தில் சிவபெருமான் கொஞ்சம் கோபமாக பார்த்தார். மன்மதன் சில பாதிப்புகளை அடைந்து விட்டான். ஆக நல்ல பார்வை நன்மையை தரும், தீய பார்வை கெடுதலை தரும். அதனால் என்ன ஆச்சுன்னா, சனி பகவான் மூன்றாம் பார்வையினால் ரிஷபராசிக்கு ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு குடும்பத்திலே சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது செல்வச் செழிப்பிலே பொருளாதார குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதார நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொன்ன சொல் தவறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால். அதுக்கடுத்து பார்த்தோம்னா, அவர் ஏழாம் பார்வையினால் மேஷராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்குறார். மேஷராசிக்கு ஆறாம் வீடு கன்னிராசி. கன்னிராசியை பார்க்கிற காரணத்தினால் இப்போ ஒரு பார்வை அவர் எந்த பார்த்தாலும் அது கட்டுடும். ஆகவே இப்போ ஏழாம் பார்வையினால் கன்னிராசியை பார்க்கிறார். மேஷராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் வீடு என்பது என்ன? சத்துருஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், வழக்கு வியாஜ சிக்கல்கள் ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை எல்லாம் அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது அவர் எதை பார்த்தாலும் அது ப அது பலமிழந்து போயிடும். அதனால் இப்பொழுது மேஷ ராசிக்கு சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் படுகின்ற காரணத்தினால் மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். அடுத்து மேஷராசி என்பவர்களுக்கு யாராவது எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் பலமிழந்து போவார்கள். அடுத்து மேஷராசி என்பவர்களுக்கு ஏதாவது உடலில் நோய் நொடி இருந்தால் அந்த நோய் நொடிகள்லாம் தீர்ந்து மருத்துவமனையிலிருந்து விலகி வீட்டிற்கு வருவார்கள். அதுக்கடுத்து இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ஏதேனும் வழக்கு வியாஜ்யம் சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். எதை பார்க்கிறாரோ அது கெட்டு போயிடும். ஆகவே அவர் ஆறாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் மேஷராசிக்கு இருக்கக்கூடிய அந்த கெடுபலன்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மேஷராசிக்கு நன்மையை தரக்கூடிய பார்வையாகவே அமைந்து விட்டது. அதுக்கடுத்து அந்த சனி பகவான் என்ன செய்கிறார்? பத்தாம் பார்வையால் பார்க்கிறார். மீனராசியிலிருந்து பத்தாவது வீடு தனுசு ராசி. ஆக தனுசு ராசியை பார்க்கிற போது மேஷராசிக்கு தனுசு ராசி ஒன்பதாம் வீடு. ஆக ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை யார்? சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால் நற்பாக்கியங்களுக்கு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
நல்ல வாய்ப்புகள் நழுவி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கைக்கு எட்டியது சில நேரத்தில் வாய்க்கு எட்டாமல் போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆகவே இந்த ஒன்பதாம் பார்வை, அதாவது சில சில பேர் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவாங்க, சில பேர் தீர்த்த யாத்திரை போவாங்க, சில பேர் கோயில் குளங்களுக்கு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிற போது அவைகளுக்கெல்லாம் சில சில தடைகளோ அல்லது ஒத்தி போடக்கூடிய தன்மைகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்தாம் பார்வையினால் இருக்குது. சனி பகவான் பத்தாம் பார்வையினாலே மேஷராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் நட்பாக்கியங்களுக்கு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புனித யாத்திரை போவதிலே சில சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளம் வயது அன்பர்களாக இருந்தால் அவருடைய தந்தையினுடைய நலம் கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை தன்னுடைய பத்தாம் பார்வையினாலே சனி பகவான் செய்வார். ஆகவே மேஷராசிக்கு என்று பார்க்கிற போது, இந்த ஏழரை சனியை பார்க்கிற போது, அதில் உதயசனி ரெண்டரை வருஷம் மீனராசியில் அவர் இருக்கிற போது அவர் எப்படிப்பட்ட நன்மைகளை செய்வார், தீமைகளை செய்வார் என்று பார்க்கிற போது, பன்னிரெண்டாம் வீட்டிலே இருக்கிற காரணத்தினால், அவர் மறைவு ஸ்தானத்திலே இருக்கிற காரணத்தினால் இருக்கும் இடத்தால் அவர் கெடுதலை செய்ய முடியாது என்பது ஒன்று. அடுத்து பார்க்கும் பார்வையினால் ரெண்டாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் அதில் குடும்பத்திலே பிரச்சனை வரக்கூடியது என்று சொன்னேன். அடுத்து பத்தாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால் தொழிலே, அதாவது ஒன்பதாம் பத்தாம் பார்வையினாலே ஒன்பதாம் வீட்டை பார்க்கிற காரணத்தால் நற்பாக்கியங்களுக்கு தடை ஏற்படும் என்று சொன்னேன். ஆனால் இப்படி சில பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் அவருடைய ஏழாம் பார்வையினாலே மேஷராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் கடன் தீர்கிறது, நோய் தீர்கிறது, வழக்கு வியாஜ்யங்கள் சிக்கல்கள் சேர்கிறது, எதிரிகள் வந்து பலமிழக்கிறார்கள், இவையெல்லாம் வருகிறது. ஆகவே அவர் இருக்கும் இடத்தால் தீமை செய்யவில்லை, பார்க்கும் பார்வையினால் கடன் தொல்லைகள் எதிரி தொல்லைகளை எல்லாம் நோய் தீர்க்கிறார். ஆனால் அந்த மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் மட்டுமே அவர் அந்த மேஷராசி என்பவர்களுக்கு கெடுதலை தருகிறது. அந்த கணக்கிலே பார்த்தால் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் என்று சொல்கிறார்களே, அதை போல ஐம்பது பர்சன்ட் நன்மையும் ஐம்பது பர்சன்ட் தீமையும் இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆனாலும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு தசாபுக்தி நன்று ஒன்று இருக்கிறது. அந்த தசாபுக்தி உங்களுக்கு நன்றாக இருந்தால் இந்த கோச்சாரத்தினால் வரக்கூடிய கெடுதல் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் மனச்சஞ்சலங்கள் இருந்தால் அதையெல்லாம் தீர்வதற்கு மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ சிவன் கோயிலே சென்று ஓம் முருகா சரவணபவ மந்திரத்தை சொல்லி, ஓம் நமச்சிவாய என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி நீங்கள் சிவன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கும் சென்று அந்த நவகிரகங்களை எல்லாம் வழிபட்டு வருவீர்களேனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னு சொன்னார். எல்லாம் வல்ல மிகப்பெரிய ஆசானாக விளங்கக்கூடிய திருவள்ளுவர்னு சொன்னார். தனக்கு உமை இல்லாதான் தாழ் சார்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் எழுதினார். ஆகவே உங்களுக்கு ஏதேனும் ஒரு சில மனக்கவலைகள் வந்தாலும் இறைவனுடைய திருவடியை அடைந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லி, மேஷராசி என்பர்களே, உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய பதிவுகள் உங்கள் மொபைலை தேடி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் நன்றாக இருந்தால் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மேஷராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்களை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.